Welcome to my Santhosh Vlog. மக்களை, இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், மிகப்பெரிய ஒரு காடு. இப்போ தான் வச்சுக்கோங்களேன், நம்ம வீரப்பன் வாழ்ந்த காடுன்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட பார்த்தா வச்சுக்கோங்க, அந்த காடெலாம் பாருங்கள் எப்படி வறண்டு போயிருக்கு. இதுக்கெல்லாம் அந்த வறண்டு போயிருக்கிறதுக்கு காரணம் என்னென்னு வச்சுக்கோங்களேன், மழைன்னு சொல்ல வேண்டியதா, இல்லை நம்ம நாட்டை சொல்கிறதா வச்சுக்கோங்க, நம்ம மக்கள் எல்லாம் பண்ண கொடுமைகள் அப்படின்னு சொல்கிறதா, எல்லாமே வச்சுக்கோங்களேன். கரெக்டாக சொல்கிறது என்னென்னா, எனக்கு தெரிஞ்சு மழையெல்லாம் சொல்ல முடியாது, எல்லாம் நம்ம மக்களை தான். நம்ம மக்களை பண்ணுறதுனால தான் அந்த மழையெல்லாம் வர மாட்டேங்குது. கிட்டத்தட்ட பார்த்தா வச்சுக்கோங்களேன், அங்கங்கே அந்த மரங்களை வெட்டுறது, அப்புறம் அந்த நெருப்பு மூட்டுறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க ஓசோனம் பாதிக்கப்படுறது, இதெல்லாம் மழைக்கு பெற மிகப்பெரிய ஒரு ப்ராப்ளமாக அமைஞ்சிட்ருக்கு. இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு பாருங்கள், காடுலாம் பாருங்கள் அப்படியே வறண்டு போய் வெறும் கல் மட்டும் தான் தெரியுது. அப்போல்லாம் பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், இந்த இடம் பூரா அப்படியே பச்சை பசேன்னு இருக்கும், பார்க்கறதுக்கு அவ்வளோ அற்புதமாக இருக்கும். ஆனால் அந்த இடம் பார்த்தோன்னு வச்சுக்கோங்க, பாருங்கள் பின்னாடி பாருங்கள், பேக் சைடு பாருங்கள், அது மிகப்பெரிய ஒரு ஃபாரஸ்ட் ஏரியா. அதெல்லாம் நம்ம வேறு பண்ண வாழ்ந்த ஏரியாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது செம்மையாக இருக்கும், வேற லெவலில் இருக்கும், த்ரில்லிங்காக இருக்கும். பயணம் பண்ணும்போது அப்படி அப்படியே காட்டுக்குள்ளே போகும்போதெல்லாம் என்னென்ன வருது, அடுத்தது என்ன நடக்கும் எனக்கு தெரியாது. அந்த அளவுக்கு ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டான இருக்கும் பார்க்கும்போது. வீடியோலாம் அப்படி பார்க்கும்போது, அந்த காடெல்லாம் பார்க்கும்போது ஒரு அச்சம் ஊட்டக்கூடிய அளவுக்கு ஒரு விஷயங்கள்லாம் நடந்துகிட்டு இருக்கும். ஆனால் பட் நம்ம அந்த காட்டில் இப்போதைக்கு போக முடியாது. இங்க பாருங்க எந்த அளவுக்கு பார்க்கறது நல்லா இருக்குது. நம்ம வச்சுக்கோங்களேன், இப்போ அந்த மேலெலாம் பார்க்கும்போது அப்படியே அந்த மேலெலாம் பார்க்கும்போது அப்படியே மரங்கள்லாம் வந்து ஒரு இலை கூட கிடையாது. அந்த அளவுக்கு பார்த்தோம்னா வச்சுக்கோங்க, அப்படியே காடு வந்து அப்படியே வறண்டு போய் அப்படியே காஞ்சி போய் இருக்குது. இதால் வச்சுக்கோங்க நிறையா உயிரினங்களும் பாதிக்கப்படலாம். கிட்டத்தட்ட எறும்புலேருந்து அதுக்கு மேலே பெரிய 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 உயிரினங்கள், அது முயல், மான், மயில், அப்புறம் யானை, இந்த மாதிரி நிறைய நிறையா உயிரினங்கள்லாம் வந்து பாதிக்கப்படும். என்ன வச்சுக்கோங்களேன், இதுக்கெல்லாம் காரணம் வந்து நம்ம மக்கள் பண்ணுறாங்க பார்த்தியா, அதாங்க மிகப்பெரிய ஒரு மிஸ்டேக்கே. கிட்டத்தட்ட கல்குவாரி எப்படி இப்படி எல்லாம் ரோடு போடுறேன் அதை போடுறேன்ட்டு மரத்தை வெட்டி காடை அழித்து இப்படி சின்ன பண்ணாமல் ஆக்கியதுனால தான் இந்த மாதிரிலாம் வச்சுக்கோங்க வறண்ட பூமியாக நம்ம தமிழ்நாடு ஒன்றுமே இருக்குது, வறண்ட ஃபாரஸ்ட்டாக ஒன்று தமிழ்நாடு இருக்குது. அது மட்டும் பார்த்தா இதெல்லாம் ஒரு உதாரணம் எடுத்துக்கலாம் பார்த்தா வச்சுக்கோங்க, நம்ம கேரளா எடுத்துக்கலாம். கேரளாலாம் போயிட்டுன்னு வச்சுக்கோங்க, இந்த மாதிரிலாம் வறண்ட பூமி பார்க்க முடியாது, நேச்சுரலாக பார்க்க முடியாது. வர மாதிரி கா கேரளாவெலாம் போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, காடு செழிப்பாக இருக்கும், பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். அப்படியே கேரளாவெலாம் போயிட்டீங்கன்னா அப்படியே காடு பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். ஆனால் இந்த தமிழ்நாட்டில் பார்த்தா வச்சுக்கோங்களேன், அப்படியே ஆப்போசிட்டு, எல்லாம் மரத்தை வெட்டி நாஸ்கதி பண்ணிட்டாங்க. எல்லாம் இந்த ஃபாரஸ்ட்டு, அப்புறம் பார்த்தா வச்சுக்கோங்களேன் இந்த ரோடு போகிற பேரில், அப்புறம் இன்னும் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான பேருங்க. கிட்டத்தட்ட இந்த கல் குவாரிக்காரெல்லாம் பார்த்தா வச்சுக்கோங்களேன் அப்படியே அடி அடி நோண்டுறாங்க. இன்னும் ஒரு பத்து வருஷம் போனால் இந்த ஃபாரஸ்ட் எல்லாம் இருக்காது. அவங்கள கூறு போட்டு விற்று போட்டு கவர்மெண்ட் விற்று போட்டு அப்படியே திரும்பிட்டு போயிடுவாங்க. கடைசி பார்த்தா வச்சுக்கோங்க மழை அப்படிங்கிறது ஒன்றும் இருக்காது. ராஜஸ்தான் மாதிரி நாமளும் வந்து தண்ணிக்கு பிச்சை தான் எடுக்கணும் அடுத்தது காலகட்டத்தில். இந்த மாதிரி சூழ்நிலை வரப்போகுது கண்டிப்பாக, அது வேணால் உண்மை, என்றைக்கும் மாறாது. இப்படி காஞ்சி போகிறதுக்கு நிறைய பேர் நிறைய ரீசன் காரணம் சொல்லலாம். கிட்டத்தட்ட மழை இல்லை சம்மர் டைம் அந்த மாதிரி கால சூழ்நிலைகள் அப்படி சொல்லலாம். ஆனால் கண்டிப்பாக இன்றைக்கி ஒரு வரைக்கும் மாறாமல் ஒரு விஷயம் அப்படியே இருக்குன்னா, கேரளாவில் மட்டும் அப்படியே இருக்குன்னா, அது காரணம் ரீசன் என்னென்னா, இது சம்மர் டைமா வெயிலா? ம் வாய்ப்பு இல்லைங்க. கிட்டத்தட்ட பார்த்தா அங்கே வந்து மரங்களை வந்து பாதுகாக்கப்படுறாங்க. அங்கே வந்து மலைகளை வந்து யாரும் வெட்டுறதில்ல, கல்குவாரி ஆக்குறதில்ல. இன்றைக்கி காலகட்டத்தில் பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம தமிழ்நாட்டில் இருந்தால் கல்குவாரி ஜல்லி அப்படிங்கிறது நிறையா இது நமக்கு சப்ளை பண்ணிட்டு இருக்கிறாங்க இந்த மாதிரிலாம். இது காரணம் பின்னணி என்ன? அரசியலா?
கண்டிப்பாக நான் சொன்னால் அரசியல் தான் சொல்லுவேன். ஆமாங்க, இன்றைக்கி பார்த்தா வச்சுக்கோங்களேன், அந்த மா அந்த மாநிலத்திலேருந்து இந்த மாநிலத்துக்கு காசு கொடுத்து எங்கள் நாங்கள் காடுகளை அழிக்கிறதில்ல, நாங்கள் இவ்வளோ இது ஒரு ஃபைவ் சி அஞ்சு சி தரோம், நீங்கள் வந்து அந்த கல்குவாரி அந்த கல்லெல்லாம் எங்களுக்கு தாங்க அப்படிங்கிறது அக்ரிமெண்ட் போட்டுருக்காங்க. இதெல்லாம் பார்த்தா வச்சுக்கோங்களேன், ஏன்னா தமிழ்நாடு மக்கள் தான் நிறைய பேர் வந்து இழைச்சவங்க இல்லைங்களா, அவங்களுக்கு எதுவுமே தெரியுதில்லை. இந்த இந்த இடத்துல ரோடு போகுது, இந்த இடத்துல மிகப்பெரிய பாலம் வருது அப்படின்னு சொன்னால் வச்சுக்கோங்க, எல்லாமே வச்சுக்கோங்க சரி அப்படின்ட்டு கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு அந்த நிலத்தை வந்து விற்றுட்டு போயிடுவாங்க. அதே பார்த்தா வச்சுக்கோங்களேன், ஆதி காலத்துலேருந்து அந்த காடு காட்டிலேருந்து எல்லாம் வாழ்ந்த மக்களும் இருக்காங்க. என் பாட்டும் சரி, என் முப்பாட்டும் சரி, அவங்க பாட்டம் எல்லாம் சரி, இன்றைக்கி என் தலைமுறையெல்லாம் கேட்டோம். அன்றைக்கி அந்த காட்டில் வந்து வேலை செஞ்சு, அதாவது பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, அந்த வயசு சின்ன வயசுலேருந்து ஏறு உழவு ஓட்டி அந்த மாதிரிலாம் காட்டு பகுதியெலாம் வந்து இன்றைக்கி வரைக்குமே அந்த நிலம்லாம் இருக்குது. அந்த நிலத்துக்கு போனால் வச்சுக்கோங்களேன், இன்றைக்கி வந்து சொந்தக்காரனமா ஃபாரஸ்ட்டு, கவர்மெண்ட் எங்களுக்கு சொந்தம், அந்த ஃபாரஸ்ட் எங்களுக்கு சொந்தம் அப்படின்ட்டு. ஏன்னா ஆதி காலத்துலேருந்து அவங்க நிலம் ஓட்டியிருக்காங்க, பா எல்லாம் செஞ்சுருக்காங்க. அன்னைக்கு இல்லாத அரசாங்கம், அன்னைக்கு இல்லாத மக்களுக்கு இல்லாத இன்றைக்கி மக்கள் மக்கள்லாம் யார்? மக்களை வந்து அரசாங்கம் தான் உதவணும். அந்த மக்களே வந்து அரசாங்கத்தை தூக்கி போட்டு மிதிக்கிறது இதெல்லாம் எங்கே போய் முடிய போதோ தெரில. இன்னும் எத்தனை நாள் இந்த மக்களை வந்து அந்த அரசாங்கம் தான் நம்பிட்டு இருப்பாங்கன்னு தெரில. எனக்கு தெரிஞ்சு பார்த்தா வச்சுக்கோங்களேன், இந்த ஆயிரரூவா அப்புறம் பார்த்தா வச்சுக்கோங்க ரெண்டாயிரரூவா அந்த ஃப்ரீ எல்லாம் கொடுத்து கொடுத்து நீங்கள் வாங்கி வாங்கி அதே மாதிரி மக்களை வந்து உங்களை முட்டாளாக ஆரம்பிச்சிட்டாங்க. நீ என்னைக்கு தெளிவாக வராங்கன்னு தெரில. நீங்கள் தெளிவானப்போ தான் அரசாங்கம் வந்து உருப்படியாக.